தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த வார்த்தைகளை இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் காரியங்களை கைகூடி வர பண்ண வேண்டும் என்கிறதான இருதயம் நமக்குள்ளே உண்டு. என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வீட்டு காரியத்தில், என்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும், செய்ய நினைக்கிற ஒவ்வொரு விடயங்களிலும் தேவனாகிய கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணினால் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்கிறதான இருதயங்கள் நமக்கு இருப்பது உண்டு. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நெகேமியாவின் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன். நான் ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தேன். ஆம் தேவ ஜனமே, இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நெகேமியா அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணும் என்று சொல்லி பிரார்த்தித்தேன் என்றான். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு ஆரம்பத்தில் சொன்னது போல உங்களுடைய இருதயத்தில் காணப்படுகிற வாஞ்சை, இருதயத்தில் காணப்படுகிற ஏக்கங்கள், இவைகளெல்லாம் கைக்கூடி வர வேண்டும் என்கிறதான உணர்வு நமக்கு உண்டு. இதற்காக தேவ சமூகத்திலே நாம் பிரார்த்திக்கிறோமா? வசனம் சொல்லுகிறது, அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் உமக்கு நிறைவேற்றுவாராக என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. அந்த நிறைவேற்றப்படுவதற்கு, காரியங்கள் கைக்கூடி வர பண்ணுவதற்கு உரியதான அந்த பிரார்த்தனைகள், அந்த ஜெபங்களை நாம் ஏறெடுக்கிறோமா? இங்கே நெகேமியாவினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவன் பாரப்படுகிறான். பாரப்பட்டதோடு மாத்திரமல்ல, அவனுக்குள்ளே ஒரு உணர்வு உண்டாகிறது. தேவனாகிய கர்த்தர் இதை ராஜாவினுடைய கரத்திலிருந்து காரியங்களை எனக்கு கைக்கூடி வர பண்ண வேண்டும், எனக்கு இதை தேவன் செய்ய வேண்டும் என்கிறதான அந்த இருதயம் அவனுக்குள்ளே இருந்தது. அதற்காக அவன் எடுத்த ஒரு முயற்சி, தேவ சமூகத்தில் அவன் பிரார்த்தித்தான். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க வேண்டும், காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்கிறதான அந்த இருதயங்கள் நமக்குள்ளே உண்டு. இருக்கிறதான அந்த காரியங்களை தேவ சமூகத்திலே பிரார்த்தனையாக ஜெபமாக அதை ஏறெடுங்கள். நிச்சயமாய் தேவன் அதை உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். எப்படி? அந்த குறிப்பிட்ட ராஜாவினுடைய கண்களிலே உங்களுக்கு தயை கிடைக்க பண்ணுவார். உங்கள் வேலையின் ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களுக்கு தயை கிடைக்க பண்ணுவார். கேட்குறீங்கல்ல, எனக்கு இப்படி ஒரு டே ஷிஃப்ட் கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு சம்பள உயர்வு கிடைத்தால் நல்லா இருக்கும், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைத்தால் நலமா இருக்கும், என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய பங்கு, என்னுடைய சுதந்திரம் எனக்கு கிடைத்தால் நலமா இருக்கும், என்னுடைய சொத்துக்கள் எனக்கு கிடைத்தால் நலமா இருக்கும். பல காரியங்கள் நமக்கு உண்டு. தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்காக காரியத்தை அவர் கைக்கூடி வர பண்ணுவார். செய்ய வேண்டியது ஒன்று உண்டு. தேவ சமூகத்தில் பிரார்த்திக்கிற, ஜெபிக்கிற, தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். ஆண்டவரே, எனக்காக காரியத்தை கைக்கூடி வர பண்ணு மட்டும் நான் தேவ சமூகத்தில் உபவாசித்திருந்து, தேவ சமூகத்திலே ஜெபித்து, தேவ சமூகத்திலே கதறி அழுது ஜெபிக்க எனக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக, கிருபை பாராட்டுவீராக. இன்றைக்கு கேளுங்க, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் உம்முடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறேனோ அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வர வேண்டும், அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டும். காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ண வேண்டும். என் கணவர் கர்த்தருக்குள்ளே ரட்சிப்பின் அனுபவத்தில் வர வேண்டும், காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ண வேண்டும். என் பிள்ளைகள் ரட்சிப்பின் அனுபவத்தில் வர வேண்டும், காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ண வேண்டும். தெய்வ சமூகத்தில் பிரார்த்தியுங்கள், ஜெபியுங்கள், கர்த்தர் அவர்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டும். ஜெபத்திலே மாற்றம். தேவனாகிய கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ண வேண்டும் என்கிற ஒரு ஜெப வாஞ்சையை, அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே தந்து நடத்துவீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற, தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற காரியங்கள் கர்த்தரால் கைகூடி வரப்பண்ண தங்களை ஜெபத்தில் ஆயத்தப்படுத்த உதவி செய்வீராக. பிரார்த்தனை செய்ய கிருபை பாராட்டுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவர். ஆனால் காரியத்தை கைகூடி வர பண்ணுவதற்கு உங்களுடைய ஜெபம் அவசியம், உங்களுடைய பிரார்த்தனை அவசியம். தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் தருவாராக. குடும்பங்களில் ரட்சிப்பு கைகூடி வர பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கைகூடி வர பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையின் நன்மையை கர்த்தர் உங்களுக்காக கைகூடி வர பண்ணுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக.